மாநில அரசுகளை கலைக்கக்கூடிய முன்னூத்தி ஐம்பத்தாறு அதிகாரம் அந்த பிரிவை, அரசமைச்சட்ட உறுப்பை நீக்க வேண்டும் என்கிறீர்கள். சரியான கோரிக்கை, அது வைங்க. இது போல இந்த மாநிலத்துக்கு மீண்டும் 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 இந்த விவசாய வேளாண்மையெல்லாம் அவன் தலையிடக்கூடாது மத்திய அரசு. அதுபோல கல்வி மீண்டும் மாநிலத்துக்கே வர வேண்டும், பொதுப்பட்டியல் கூடாது என்று இதெல்லாம் வைங்க. இதையெல்லாம் வச்சு பொதுவாக கையெழுத்து போட்டு கூட்டறிக்கையா காங்கிரஸும் நீங்களும் வெளியிடுங்க. மோடிக்கும் ஸ்டாலின் ஆடிக்கும் ரெண்டு எதிரெதிரான ரெண்டு, அதாவது ஒரு நாணயத்தின் ரெண்டு பக்கங்கள்றாங்கல்ல, அந்த ஒரு நாணயத்தின் ரெண்டு பக்கங்கள்னு சொல்லலாம். ஒரு பக்கம் மோடி, இன்னொரு பக்கம் ஸ்டாலின். அடிச்சு விடுறதில்ல. நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் பெண்களுக்கு இடஒதுக்கீடு என்று சொல்லி கிடப்பில் போட்டு ஒரு ஐவாஷுக்காக ரேட் போட்டீங்க. நாரி சக்தி, பெண் சக்தி மேலே உனக்கு அவ்வளோ மதிப்பு மரியாதை இருந்துச்சுனாக்க இந்த தேர்தலே கொண்டு வந்துருக்கலாமே. இந்தியாவை ஜனநாயக கூட்டாட்சி குடியரசாக நிலைநிறுத்துவதில் திமுக உறுதி கொண்டுள்ளது. இடையில நாலு ஆண்டுகள் டாக்டர் சுப்பராயன் என்ற தமிழர் முதலமைச்சராக இருந்து சுயேட்சை அரசு ஆட்சி நடத்தினாரே, அது இதில் சேர்த்தியா? உங்க சேர்த்தியா? அவர் நீதி கட்சிக்காரரா? நாங்கள் நல்லா தான் செஞ்சோம், அவங்க செய்யலை. யார் அவங்க? உங்கள் கூட்டாளி தான் செய்யலை. இந்திரா காந்தி செய்யலை, மன்மோகன் சிங் செய்யலை, வாஜ்பாய் செய்யலை. அவங்களோட தான் கூட்டணி. யாரோட கூட்டணி இல்லை? நீங்கள் தமிழ்நாட்டில் செய்கிறோம், தமிழ் தான் உலகத்தில் மூத்த மொழின்னு சொல்கிறோம். தமிழை வந்து பாராட்டுவோம் பாராட்டணும் பாராட்டுறோம். தமிழன் தலையில், தமிழச்சி தலையில் ஐஸ் வச்சு ஓட்டு வாங்குறதுக்காக பொய்ய புழுகை என்ன வேணாலும் பேசலாம்னு பேசுகிறீங்க. உங்களுக்கு உண்மையில் பற்று இருந்திருந்தால் பாரத அன்னை சிலை நீங்கள் வச்சீங்கன்னா, இப்போ படம் வைத்திருக்கிறதா தமிழன்னை படம் வச்சு அதுக்கு மாலை போட்டிருக்கணும்.